திடீர் மழை, போரூரில் கடும் போக்குவரத்து நெரிசல். போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்த ஆம்புலன்ஸால் பரபரப்பு காட்சி. திரும்பும் திசையெல்லாம் கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்த வாகனங்கள். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக சென்னை புறநகர் பகுதிகளில் காலை முதல் விட்டு விட்டு பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் போரூர் மேம்பாலம் 4 ரோடு சந்திப்பு முழுவதிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக ஐயப்பன் தாங்கலிலிருந்து ராமாபுரம் செல்லக்கூடிய சாலை போரூர் மேம்பாலம் மீதும், போரூரில் இருந்து வளசரவாக்கம் செல்லக்கூடிய ஆற்காடு சாலையிலும், போரூரில் இருந்து குன்றத்தூர் செல்லக்கூடிய சாலை என அனைத்து சாலைகளிலும் போக்குவரத்து கடுமையாக முடங்கியது. இதனால் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து ஸ்தம்பித்தது. போக்குவரத்தை சீர் செய்ய போரூர் போலீசார் தீவிர பணியில் ஈடுபட்டாலும் அதிக அளவிலான வாகனங்கள் செல்லக்கூடிய முக்கிய பிரதான சாலைகள் என்பதால் போக்குவரத்தை சீர் செய்ய முடியாத சூழலில் போக்குவரத்து போலீசாரும் தினசரி இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே மெட்ரோ இரண்டாம் கட்ட பால பணிகளை விரைந்து முடித்து சாலைகளை சீரமைத்து போக்குவரத்தை சீர் செய்ய வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகளின் பிரதான கோரிக்கையாக உள்ளது.